ஈத்தன் வரட்டும். ஈத்தன், எஸ், ஈத்தன் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஈத்தன் நம்ம ஃப்ரெண்ட் ஃபாதர் ஃப்ரெண்டா? ஓகே சார். யார் வாங்க தனி. வாங்க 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 வாங்க, நீங்க எல்லாம் வாங்க. வீட்டு ஓனர்ஸ் எல்லாம் வாங்க. தந்தை, ஆ, மகன், தூய, எல்லாரும் வாங்க, எல்லாரும் கை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென்.
ஆமென்.
Okay, very good. So இது ஈத்தன் இனாகிரேட் பண்ணது. Very good, very good. ம் ரைட்.
ஜெபம்.
ஆ, ரைட் ரைட். ஆ, சரி, வாங்க, தீர்த்தம் கொடுங்க.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே, எங்கள் ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வளப்படுத்துவாராக.
ஆமென்.
Very good. So ரொம்ப சந்தோஷம் Anthony. Very good. Hmm right, good. Ah good good sister, குட்மா.
எங்க ஸ்டீவன்? ஸ்டீவன் எங்க?
உங்க பேரு? செபாஸ்டின். ஆ, ஓகே, ரைட். ம் அப்புறம் என்னாச்சு? எப்போ மறுபடியும் ரிட்டர்னு?
நாளான்னைக்கு காலையில் பெங்களூரு.
ஓஹோ, நான் அவஸ்தைப்பட்டேன்.
ஆனால் பஸ்ஸில் வர முடியாது. ஒன்று காரு,
ஸ்டீபன் ஸ்டீபன் இருந்தா வர சொல்லுங்க.
ஆ ஆ ஆ அதான் ரொம்ப.
ஒன்று கார் இருக்கணும், நம்ம காரு, இல்லைன்னா ட்ரெயின்.
சரி, உன்னையும் சேர்த்து எடுத்துடலாம் உன் பிள்ளையோட. அப்படியே வைங்க. ட்ரெஸ் எடுத்து
இல்லை, ஒன் ஹவர்.
இங்க பாரு மோனி.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஆண்டவரே, உமக்கு இந்த அருமையான நாளிலே, உம்முடைய தினமான இன்று, உம்முடைய நாளான இன்று, உம்முடைய பரிசுத்த நாளான இன்று உம்மை இந்த வீட்டிலே அந்தோணிசாமி, அருளாயி, ஸ்டீவன், பிறகு கிரேசி, ஈதன், எவலினா, ரைட், இவர்கள் வாசிக்கின்ற மற்றும் இவருடைய இரண்டு பெண் குழந்தைகள் வசிக்கின்ற உற்றார் உறவினர்களை வரவேற்கின்ற இந்த வீட்டிலே நாங்கள் என்ற எங்களை எல்லோருமே ஒன் ஒன்று.
கிரேசி.